ஹாய் மக்களே, வணக்கம். நான் தான் சுரேஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அஹ் இன்னைக்கு வீடியோ எதை பற்றி பார்க்க போறோம்னா, TRC கார்டுனா என்ன, TRC வச்சு என்ன யூஸ் அண்ட் TRC card நம்ம எப்போ வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு வந்து TRC card அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். TRC கார்டுனா வேற ஒன்றும் இல்லைங்க, டெம்பரரி ரெசிடென்சியல் கார்டு. தற்காலிகமாக நீங்கள் ஒரு செங்கன் கண்ட்ரியில் வேலை பார்க்கும்போது இந்த TRC கார்டுங்கிறது கிடைக்கும். இந்த TRC கார்டை வச்சு என்ன யூஸ் அப்படின்னா, நான் இருக்கிற croatia செங்கன் கண்ட்ரி அதே மாதிரி இருபத்தெட்டு நாடுகளுக்கு நம்ம TRC கார்டை வச்சு ஈஸியாக ட்ராவல் பண்ணிக்க முடியும். ஷெங்கன் கண்ட்ரியோட TRC கார்டு இருந்ததுன்னா எந்தெந்த நாடுகளுக்கு நம்ம விசா இல்லாமல் ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்க. இந்தந்த நாடுகளுக்கு நம்ம டிராவல் பண்ணிக்கலாமே தவிர அந்த நாட்டில் போய் வேலை பார்க்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. அதுக்கு கண்டிப்பாக ஒர்க் பெர்மிட் வாங்கணும். ஊரில் இருக்க ஏஜென்சி நிறைய பேர் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து TRC கார்டு வாங்கிட்டீங்கன்னா வேற நாட்டுக்கு போய் ஈஸியாக நீங்கள் வேலை தேடிக்கலாம், ஸோ நீங்கள் பயப்படாமல் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்பாதீங்க. இந்த TRC கார்டை வச்சு நம்ம மற்ற நாடுகளில் தொண்ணூறு நாள் வரைக்கும் விசா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வேலை பார்க்க முடியாது. ஊர்லேருந்து croatia நாட்டுக்கு வர்ற நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, TRC கார்டு வாங்கணும்னா நம்ம வேற நாட்டில் போய் நல்ல ஜாபுக்கு போயிட்டு நல்ல சேலரி வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி தயவு செஞ்சு யாரும் நினச்சிட்டு வராதீங்க. TRC கார்டை வச்சு நீங்கள் வேற நாட்டில் போய் வேலை பார்க்க முடியாது, ட்ராவல் வேணால் பண்ணிக்கலாம். TRC கார்டு நமக்கு எப்போ கிடைக்கும்னா, ஒரு கம்பெனிக்கு நம்ம ஒர்க் பெர்மிட்டில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க மூணு மாதம் கழிச்சு இந்த TRC கார்டு நமக்கு வாங்கி கொடுப்பாங்க. இப்படி தான் TRC கார்டு வாங்க முடியும். லீகலாக ஒர்க் பெர்மிட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தால் மட்டும் தான் TRC கார்டு கிடைக்கும். TRC கார்டு பற்றி வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை நான் உங்களுக்கு சுரேஷ். Bye bye.